துலா ராசி துலா லக்னத்திற்கு இந்த ஆடி மாதம் எப்படி வந்து கடந்து வர போகிறோம்னு பார்க்கும்பொழுது நல்ல ஒரு புத்துணர்வு புரிதலோடு நம்ம சிறப்பாக இருக்க போகுது. ஏன்னா ஏற்கனவே எட்டில் இருக்கக்கூடிய ராசி அதிபதி இந்த மாதம் எட்டு ஒன்பது ரெண்டு ரெண்டு இடங்கள்ல பயணிக்கும். இன்னும் ஒன்பதில் இணைந்து பாக்கியங்களை தருவதற்கு பெற்றுக்கொள்வதற்கு ரொம்ப சிறப்பாக இருக்கிறாங்க. ராசி அதிபதியும் நம்மளுக்கு வந்து பார்த்து வந்து வலுப்படுத்தி கொண்டிருக்கிறார். நம்மளுடைய வெளியூர் செய்திகள், எதிர்பார்த்த செய்திகள்ல இருந்து நம்மளுடைய சின்ன சின்ன ஆசைகளை வந்து நிறைவேற்றிக் கொள்வதற்குல இருந்து இறைவனுடைய பரிபூர்ண அருட்கடாட்சம் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு மகிழ்வும் மன நிறைவும் ஏற்படக்கூடிய காலம். நிறைய வந்து எதிர்பார்த்ததெல்லாம் நடக்கலை, நான் எவ்வளோ முயற்சி பட்டேன், எதுவும் சக்ஸஸ் ஆகலைன்னு இருக்கலாம். இப்போ அந்த முயற்சிகள் நம்மளுக்கு இப்போ வந்து சக்ஸஸ் கொடுத்து நம்மளை வந்து அடுத்த கட்ட நிலைக்கு வந்து திடீர் பணவரவு, திடீர் தனவரவு இதெல்லாம் உங்களுக்கு கிடைப்பது, எதிர்பாராத உதவி கிடைத்து உங்களுக்கு வந்து சர்ப்ரைஸ் பண்ணுவது, உங்களுக்கு குழப்பம், உங்களுக்கு வந்து ஒரு முடிவெடுக்க முடியாத நிலை, உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா உங்களை கை தூக்கி விடுவதற்கு ஒரு ஆள் வந்து உங்களுக்கு, அதாவது இறைவன் எப்படி வருவார், தெய்வம் மனுஷ ரூபேனா, அந்த மாதிரி உங்களுக்கு வழி காட்டுறது, உங்களுக்காக மற்றவங்க ப்ரேயர்ஸ் பண்ணிக்கிறது, இதெல்லாம் நடக்கும். ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய சொர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு ஆடி மாதத்துக்குரிய சிறப்பான பலாபலன்களை பன்னிரு ராசிக்கும் துல்லியமாக காணவிருக்கிறோம். துலா ராசி துலா லக்னத்திற்கு இந்த ஆடி மாதம் எப்படி வந்து கடந்து வர போகிறோம்னு பார்க்கும்பொழுது நல்ல ஒரு புத்துணர்வு புரிதலோடு நம்ம சிறப்பாக இருக்க போகுது. ஏன்னா ஏற்கனவே எட்டில் இருக்கக்கூடிய ராசி அதிபதி இந்த மாதம் எட்டு ஒன்பது ரெண்டு ரெண்டு இடங்கள்ல பயணிக்கிறார். பிளான்ட்ரி பொசிஷனும் நல்லா அருமையாக இருக்குது உங்களுக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுக்கு பத்தில் வந்து சூரியன் புதன், நல்ல வந்து ஒரு ஆளுமைத்தன்மை, நல்ல ஒரு உத்வேகம், நல்ல ஒரு செயல்பாடு, நல்ல ஒரு அறிவுசார் திறமை, இதெல்லாம் கொண்டு ஞானபலம் புத்தி பலம் ஏற்கனவே இருக்குது. உங்கள் இன்னர் டேலண்ட்டை நல்லா வெளிப்படணும்னு சொல்லிடுறோம். இந்த மாதம் அதற்கெல்லாம் முத்தாய்ப்பு வைக்கக்கூடிய அளவுக்கு நல்லா சிறப்பாக உத்வேகமாக களமிறங்கி செயல்பட்டு உங்களுக்கு எல்லா வித நன்மைகளும் கிடைக்க போகுது. உங்களுக்கு ஒரு புது பொலிவு வந்துடும். நல்ல நாலேஜபிள் பர்சனாக இருப்பீங்க. உங்களுக்கே ஐயோ நம்மக்கிட்டே இவ்வளோ அறிவு இருக்காடா அப்பான்னு ஒரு இது என்ன சொல்கிறது, நீங்களே வந்து எல்லாமே ஒரு புத்தகம் எழுதுகிற அளவுக்கு இருக்கும் உங்கள் அனுபவங்கள். அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்லலாம். அதே நம்மளுக்கு ஒரு வெளியூர் பயணம், வெளிநாட்டு வேலை வாய்ப்புலேருந்து எல்லாமே, தொழில் உத்தியோகம், வேலை வாய்ப்பு, பிஸ்னஸ், இதில் முதலீடு போடுறது எல்லாமே சிறப்பாக இருக்கும். புதிய வாய்ப்புகளையும் புதிய முயற்சிகளையும் அதையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கறது, உங்கள் முயற்சிகளை வெற்றியாக்குவதற்கும் புதிய வாய்ப்புகள் தருவதற்கும் சனி உங்களுக்கு வந்து உதவி செய்ய காத்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். குருவும் சுக்கிரனும் ஒன்பதில் இணைந்து பாக்கியங்களை தருவதற்கு பெற்றுக்கொள்வதற்கு ரொம்ப சிறப்பாக இருக்கிறாங்க. ராசி அதிபதியும் நம்மளுக்கு வந்து பார்த்து வந்து வலுப்படுத்தி கொண்டிருக்கிறார். நம்மளுடைய வெளியூர் செய்திகள், எதிர்பார்த்த செய்திகள்லேருந்து நம்மளுடைய சின்ன சின்ன ஆசைகளை வந்து நிறைவேற்றிக் கொள்வதற்குல இருந்து இறைவனுடைய பரிபூர்ண அருட்கடாட்சம் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மனைவழி சொத்துக்கள், மனைவழி உறவுகிட்ட இருந்து நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் கிடைக்கிறது. மனைவி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்புலாம் ஒரு சிலருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, நல்ல ஒரு பொருளாதார ஏற்றம், முன்னேற்றம், இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருப்பதெல்லாம் ரொம்ப துலாம் இருக்க அருமைன்னு சொல்லலாம். எடுத்த காரியங்கள் எண்ணியவாறு எண்ணியபடி செயல்படும். ஏன்னா நிறைய வந்து இந்த அஷ்டம குரு இருக்கும்போது நிறைய கடன், நோய், ஒரு குடும்ப உறவுல சிக்கல் எல்லாத்துலேயுமே எல்லாத்துக்கும் செய்கிறோமா, நான் எனக்குன்னு ஒரு அஞ்சு ரூபா நான் செலவு பண்ணிக்கிட்டது இல்லை அப்படின்றவங்களாம் இப்போ உங்களுக்காக செலவு பண்ணி மன மகிழ்வும் மன நிறைவும் ஏற்படக்கூடிய காலம். நிறைய வந்து எதிர்பார்த்ததெல்லாம் நடக்கலை, நான் எவ்வளோ முயற்சி பட்டேன், எதுவும் சக்ஸஸ் ஆகலைன்னு இருக்கலாம். இப்போ அந்த முயற்சிகள் நம்மளுக்கு இப்போ வந்து சக்ஸஸ் கொடுத்து நம்மளை வந்து அடுத்த கட்ட நிலைக்கு வந்து கூட்டு போகும். திருமண பேச்சுவார்த்தைகள், இது வரைக்கும் வந்து திருமணத்தை தடை, குழந்தை பாக்கியத்துக்கு தடை அப்படின்றவங்களுக்கெல்லாம் இப்போ இறைவனுடைய பரிபூர்ண அனுகிரகத்தால் அந்த சுப நிகழ்ச்சிகள் உங்கள் இல்லங்களில் நடைபெறுவது, சுப பேச்சுவார்த்தை நடப்பது, அதெல்லாம் நீங்கள் முன்ன நின்று செய்வது, நான் உங்கள் பிள்ளைங்களுக்கு உங்கள் குழந்தைகளுக்கு ஒரு வேலை, தொழில், திருமணம் இதெல்லாம் அமைவது, இல்லை அந்த வயதில் நீங்கள் இருந்தால் உங்களுக்கு நடப்பது, இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும். நல்ல ஒரு லக்ஸுரியான லைஃப் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு பட்டி படி நீங்கள் மேலே ஏ வருவது. ஐந்தாம் இடம் தான் நம்முடைய செல்வ செழிப்பை குறிக்கும். இறைவனுடைய பரிபூர்ண அந்த குலதெய்வத்தினுடைய அருளும் இறைவனுடைய அனுகிரகமும் இந்த காலகட்டம் கிடைக்கும். மனதுக்கு பிடித்த மாதிரி வரும் வரணும். இப்போலாம் நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி எல்லாம் வரும். என்ன நம்ம எல்லாமே பெருசாக சினிமா நடிகையை பார்க்குற மாதிரியோ இல்லை சூப்பர் ஸ்டாரை பார்க்குற மாதிரியோ அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. நம்மளுக்கு என்ன வேணும், என்றைக்குமே நம்மளை விட ரொம்ப ஹையாக பார்க்காம நம்ம லெவலுக்கு நம்மளை விட கொஞ்சம் இதுவாக கம்மியாக பார்க்கும்போது அதெல்லாம் நம்மளை ஈஸியாக ஹேண்டில் பண்ணல போயிடலாம். என்றைக்குமே நம்ம மேலே அப்பு அப்புன்னு போகும்போது தான் நம்ம வந்து கப்பு சிப்புன்னு ஆக வேண்டியதாக இருக்குது. நிறைய பார்க்குறீங்க இல்லையா அப்போ என்னென்னலாம் உலகத்தில் நடக்குதுன்னு. அதனால் இறைவன்கிட்ட கேட்கணும், இறைவா எனக்கு வந்து மாற்ற முடியாததை நான் ஏற்றுக்கொள்கிற பக்குவமும், மாற்ற முடிஞ்சதை நான் வந்து தைரியமாக மாற்றக்கூடியது தைரியத்தையும் எனக்கு கொடுத்து இதை வந்து எது நான் மாற்ற முடியும், எது நான் மாற்ற முடியாது என்பதையும் நீ எனக்கு அதை காட்டி கொடுக்கணும் இறைவா அப்படின்னு தினமும் இறைவன்கிட்ட வந்து நம்ம ப்ரேயர் வைக்கணும். அதே போல் மெடிடேஷன், யோகா, தியானம் பண்ணும்பொழுது நிறைய குழப்பம் வரும். நான் ராகு ஐந்தில் உட்கார்ந்து கொண்டு நல்லா போனால் கூட நடுவில் நடுவில் ஒரு குழப்பம் வந்துடும். ஐயோ இது போகிற பாதை கரெக்டாக, செய்கிறது கரெக்டாக, இல்லை நம்ம இந்த ரிலேஷன்ஷிப்பில் இதை கல்யாணம் பண்ணிக்கலாமா, இது ஒரு டவுட் கொஸ்டின் மார்க் இருந்து கொண்டே இருக்கும். அதையெல்லாம் கடந்து சிறப்பாக பயணிப்பதற்கு உங்களுக்கு இறை வழிபாடு உங்களுக்கு நல்லா வழிகாட்டுன்னு சொல்லலாம். நல்லா சமூகத்தில் பேர், புகழ், மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம், பெரியவர்களுடைய உதவி, பெரியவர்களுடைய ஆசி, திடீர் பணவரவு, திடீர் தனவரவு, இதெல்லாம் உங்களுக்கு கிடைப்பது, எதிர்பாராத உதவி கிடைத்து உங்களுக்கு வந்து சர்ப்ரைஸ் பண்ணுவது, உங்களுக்கு குழப்பம், உங்களுக்கு வந்து ஒரு முடிவெடுக்க முடியாத நிலை, உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா உங்களை கை தூக்கி விடுவதற்கு ஒரு ஆள் வந்து உங்களுக்கு, அதாவது இறைவன் எப்படி வருவார், தெய்வம் மனுஷ ரூபேனா, அந்த மாதிரி உங்களுக்கு வழி காட்டுறது, உங்களுக்காக மற்றவங்க ப்ரேயர்ஸ் பண்ணிக்கிறது, இதெல்லாம் நடக்கும். தெரிஞ்சுக்கோங்க, நம்மளுக்கு இங்கே இருப்போம், நம்மளுக்காக இன்னொருத்தர் போய் வேண்டுவாங்க. அதே போல் நம்மளுக்காக ஒரு நாலஞ்சு பேர் கூட்டு பிரார்த்தனைலாம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி கூட்டு பிரார்த்தனைலாம் நமக்கு சீக்கிரமாக நம்ம வேண்டுறதை விட அது வந்து சிறப்பாகவே நம்மளுக்கு கை கொடுக்கும். இந்த மாதம், இந்த ஆடி மாதம் சொல்லுவோம் இல்லையா, அம்பாளுக்குரிய மாதத்தில் ஒவ்வொரு ஞாயிறும் நீங்கள் போய் அம்பாளை மனம் உருகி பிரார்த்தனை செய்யும் பொழுது, உள்ளம் உருகி பிரார்த்தனை செய்யும் பொழுது அவளுக்கு வந்து ஒரு பொங்கல் வைத்து வழிபடலாம். உங்களால் என்ன முடியுமோ உங்கள் குலதெய்வத்தையோ இல்லை அருகில் இருக்கக்கூடிய அம்பாளையோ இந்த மாதம் முழுவதும் சென்று வழிபடும் பொழுது உங்களுக்கு மிகச் சிறப்பான பலன்களை கைமேல் காணலாம். துலாமிற்கு மாத பிற்பகுதியில் செவ்வாய் வந்து நமக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துடும். அதனால் வண்டி வாகனங்களில், நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தில், நம்ம புளிப்பு காரம் எண்ணெய் இல்லாத உணவுகள், அதே போல் மிஷினில் வேலை செய்கிறவங்கள்லேருந்து நம்ம எலக்ட்ரிக்கல் சம்மந்தமானதுலேருந்து ஒரு கோபம் குறைச்சி குடும்ப உறவுகளில் வந்து நம்ம ஒரு இணக்கமாக போகும்பொழுது வாய் வார்த்தையெல்லாம் கடுமை இல்லாமல் பணம் கொடுக்கல் வாங்கல்லேருந்து நம்ம குடும்ப உறவுகள்கிட்டலாம் வச்சுக்கக்கூடாது. அதனால் முகம் அறியாதவர்கள்கிட்டலாம் பணம் எடுத்து போய் கொடுத்து இது பண்ணுறதெல்லாம் பணம் சார்ந்த விஷயங்கள்லையும் கமிட்மெண்ட் சார்ந்த விஷயங்கள்லையும் வாய் வார்த்தைகள்லையும் வண்டியில் போகும்போது கவனமாக போகணும். ஏன்னா ஸ்கிட்டாகி கீழே வந்து சிராப்பு காயம்லாம் ஏற்படுவதற்கு நல்ல ஒரு சத்துள்ள உணவுகளை எடுத்துக்கொள்வதற்கு, நம்ம எல்லாமே கூழ்லாம் இருப்போம் இல்லையா, நம்ம இயற்கையான உணவுகளை எடுத்துக்கொள்வதும், உடல் ஆரோக்கியம் ஏற்கனவே ஆறில் சனி, இப்போ செவ்வாயுடைய பார்வை வேறு, அதனால் ஒரு சின்ன உடல் உபாதை, பேக் பெயின் கண்டிப்பாக வந்துடும், ஸ்பைனல் கார்டு பிரச்சனை வந்துடும். அதே போல் ஒரு சிலருக்கு வந்து அல்சரு, நமக்கு சொல்லுவோம் இல்லையா, நல்லா ஒரு வேக வைத்த உணவுகளை சாப்பிட்ணும். புளிப்பு, எண்ணெய், காரம், மசாலா ஐட்டம்ஸ்லாம் தவிர்த்து கொள்வது, இரவு நேர பயணங்களை தவிர்த்து கொள்வது, பயணங்களை கவனமாக இருக்கிறது, ரொம்ப யோசித்து குழப்பமாக இருக்கும்போதெல்லாம் வண்டிலாம் ஓட்டக்கூடாது. நம்ம மனது அமைதியாக இருக்கும்போது தான் வண்டிலாம் ஓட்டணும். அனைத்திலும் கவனமாக இருக்கும்பொழுது கொஞ்சம் மாதத்துக்கு அப்புறம்லாம். மற்றபடி உங்களுக்கு தொழில், பொருளாதாரம், வேலை வாய்ப்பு, சுபகாரியங்கள் நடக்கிறதுலாம் ரொம்ப அருமை. ஆடி மாதம் ஒத்தி வைக்காமல் அனைத்து விதமான நல்ல காரியங்கள் நடப்பதற்கும் நீங்கள் முயற்சிகளை தாராளமாக மேற்கொண்டு செய்யலாம். பெண்களுக்கு ரொம்ப அருமையான மாதம். நல்லா ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, அலைச்சல் திருச்சல் இருந்தாலும் அதையெல்லாம் கடந்து சாதித்து அப்படியே தெரியா களமிறங்குவீர்கள். ஒரு பூம் உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். துலா ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆடி மாதம் வந்து அம்மனுக்குரிய வந்து ஒரு விசேஷமான மாதம் அப்படின்னு வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம்.
இந்த ஆடி மாதத்தில் வந்து வருகின்ற ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமெல்லாம் அம்பாளுக்கு வந்து ரொம்ப விசேஷமான நாட்கள். இந்த நாட்களில் வந்து உங்களால் என்ன தசாபுத்தி நடக்குதோ, நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், அந்த தசாபுத்திக்குரிய எண்ணிக்கையில் ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கி கொடுப்பதோ, இல்லை முப்பத்தி மூன்று எலுமிச்சம்பழம் முதல் நாளே வாங்கி அதை நல்லா கழுவி நம்ம வந்து நம்ம என்ன கோரிக்கை வச்சுருக்கோமோ அந்த கோரிக்கையை நினைத்து ஒரு நல்லா சகப்பு துணியில் மூட்டை கட்டிட்டு ஒரு மஞ்சத்தூள் ஒரு குங்குமம் பாக்கெட்டோட நம்ம வந்து அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயங்களில் வந்து கொடுத்துட்டு வந்துடணும். உதிரியாகவே ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு கொண்டு வரும்பொழுது உங்களுடைய அனைத்து கோரிக்கைகளும் உங்களுக்கு வந்து நிறைவாக விரைவாக நிறைவேறும். அதை கொடுத்துட்டு வந்து பாருங்கள். அந்த சுக்கிரனை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணிவிடுவோம் அது கொடுக்கும்பொழுது. நம்ம அதே போல் தான தர்மம் நிறைய பண்ணணும். அதை நீங்கள் இதே மாதிரி செவ்வாய்க்கிழமை கொடுத்தாலும் சரி, வியாழக்கிழமை கொடுத்தாலும் சரி, ஞாயிற்றுக்கிழமை அந்த மத்தியானம் ஒன்று டு ரெண்டு கொடுக்கும்பொழுது இன்னும் சிறப்பான பலன்களை கொடுக்கலாம். அன்னதானம் நான் சொல்லியிருக்கிறேன் எப்படி கொடுக்கணும்னு சொல்லிட்டு, நல்ல ஒரு இனிப்போட ஒரு ஃபுல் மீல்ஸு, ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி, மேலே வந்து சில்லறை பணம் ஒரு இருபத்தோரு ரூபாய் வைத்து கொடுக்கும் பொழுது மிகப்பெரிய ஏற்றங்கள் மாற்றங்கள் வந்து உங்கள் வாழ்நாளில் வந்து நீங்கள் காண முடியும். அதே போல் நான் சொல்லியிருக்கிறேன், எப்பவும் இப்போ இருக்க ராகு கேதுக்கு மட்டும் இல்லை, எப்போ உங்கள் வாழ்க்கையில் காரியமே நடக்கலாமா, ரொம்ப இக்கட்டாக இருக்கிறேன் அப்படின்றவங்கெல்லாம் நல்ல பலன்கள் நடக்கவும், இல்லை நான் ஒரு சிக்கட்டான சூழ்நிலையில் இருக்க இதுலேருந்து வெளியில் வருவதற்கும் அமிர்த நேரத்தை தவற விடாதீர்கள். யமகண்டத்தில் வரக்கூடிய கடைசி இருபத்தி நாலு நிமிடம் வந்து நல்ல ஒரு ஆன்மீக பலத்தை, நாணத்தை, நம்மளுடைய வறுமையை போக்கி நல்ல செல்வ வலிமையை கொடுத்துரும். ராகு காலத்தில் வரக்கூடிய கடைசி இருபத்தி நாலு நிமிடம் செவ்வாய்க்கிழமை நம்மளுக்கு வரக்கூடிய நாலு டு நாலரை, வெள்ளிக்கிழமை வரக்கூடிய பதினெட்டு டு பன்னெண்டு, நடக்காத காரியத்தையும் நடத்தி கொடுத்து நம்ம வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஒரு ஏற்றங்களையும் மாற்றங்களையும் வந்து நம்ம கண்கூடாக காணலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு நம்மளுக்கு ஒரு குழந்தை பிறக்கல, ஒரு திருமணம் நடக்கலை, ஒரு வேலைக்கு முயற்சி செய்கிறோம், அந்த வேலை வந்து நம்மளுக்கு வந்து ஒரு நிறைய இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு நம்மளுக்கு கிடைக்கல, நல்ல பிரச்சனை, ஒரு நோயில் நான் அவஸ்தைப்படுறேன், நல்ல ஆரோக்கியம் இல்லை அப்படின்றவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கொடுத்து அவங்க வாழ்க்கையில் வந்து அவங்க வந்து பாருங்களேன், அவங்களுக்கு நினைப்பாங்க, என்னடா நம்ம நல்ல நேரம் பார்த்தலாம் நிறைய வழிபாடு பண்ணிட்டோம் நடக்கலையே, ஆனால் நம்ம இந்த மாதிரி இந்த நேரத்தை நம்ம வழிபாடு பண்ணுறோம். அந்த நேரங்களை துர்க்கை வழிபாடு ரொம்ப சிறப்பு. அதே போல் விநாயகர் வழிபாடு எப்பொழுதும் நடக்காத காரியத்தை நடத்தி கொடுத்துரும். விநாயகரை காலைல எழுந்தவுடனே நாற்பது வயதுக்குள்ளே இருக்கிறீங்களா, கிழக்கு முகமாக இருந்து இருபத்தோரு தோப்பு கரணம். ஐம்பது வயதுக்கு மேலே இருக்கிறீங்களா, வடக்கு பக்கமாக இருபத்தோரு தோப்பு கரணம் போட்டுட்டு அந்த நாளை தொடங்குங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றங்களை மாற்றங்களை காணலாம். இதை ஒவ்வொரு பதிவுலையும் சொல்கிறேன், ஏன்னா அப்படி வந்து நினைவூட்டுறேன். இது செய்யும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தி சிம்பிளான பரிகாரம் தான்.
ரொம்ப ஆஹா ஓஹோ பத்தாயிரம் இருபதாயிரம் கொடுக்கலாம் வேணாம். இந்த இறை வழிபாடு தான். இறை வழிபாடும் அன்னதானமும். இதுக்கு மேலே என்ன வேணாம் உங்களுக்கு? செஞ்சு பாருங்க. ஒரு ரெண்டு தடவை செஞ்சுட்டு மூணு தடவை செஞ்சுட்டுனா இல்லை, தொடர்ந்து ஒரு தொண்ணூறு நாட்களாவது செய்யணும். ஒரு மூன்று மாதம் தொடர்ந்து கடைபிடிக்கணும். ஏன்னா உங்கள் கர்மாவுடைய அளவீடு தெரியாது இல்லையா? ஒரு சிலர் ஒரு ரெண்டு முறை மூணு முறை செஞ்சோடனே பலன்கள் நடக்கும். ஒரு சிலர் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கூட ஆகலாம். நம்பிக்கையோடு செய்யுங்க. இதெல்லாம் பேங்க்ல டெபாசிட் போடுற மாதிரி தான். நல்ல நேரங்கள் வரும்போது சொல்கிறோம் இல்லையா, இப்போ அந்த குருவுடைய பார்வை வருது உங்களுக்கு செய்யுதுன்னு சொல்லிட்டு குரு இந்த ஸ்தான பலன்லாம் பெறும்போதெல்லாம் அந்த அனுகிரகங்கள்லாம் உங்களுக்கு முழுமையாக வாரி வழங்கி விடுவார். மேற்கொண்டு உங்களுடைய ராசிகளுக்கான பலன்களை தெரிந்து கொள்ளணும் அப்படின்றவங்க கீழ்கண்ட எண்ணுக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக வந்து உங்களுக்கு வந்து ஊக்கப்படுத்துது, அது வந்து உங்களுக்கு திருமணம் குழந்தை பாக்கியத்தை வந்து தரப்போகுதா, இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்காக அது அது வேகமாக செயல்பட போகுதா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டும்தான் நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.